கால்நடை வளர்ப்பில் சூப்பர் நேப்பியர் வந்து ரொம்ப பெஸ்ட்டான ஒன்று. இது வந்து நம்ம பண்ணையில் நடவு செஞ்சு நாலு மாதம் ஆகுது. இதோட ஹைட்டு பாருங்கள், கிட்டத்தட்ட எட்டு அடிக்கு மேலே இருக்குது. சூப்பர் நேப்பியரில் வந்து நல்லா ஸ்வீட் கண்டென்ட் நிறைய இருக்கும். அதே மாதிரி நீர்ச்சத்து நிறைய இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சைட்லாம் பார்த்திங்கன்னா பத்துலேருந்து பன்னெண்டு அடி வரைக்கும் ஹைட் இருக்குது. எல்லாம் மழை பெஞ்சு ஒரு சிலதெல்லாம் சாஞ்சிடுச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு அடி கிட்டே இருக்கும். அடுத்தபடியாக நம்ம பண்ணையில் வந்து கோஎஃப்எஸ் போட்டிருக்கோம். இதுவும் செகண்ட் கட்டிங் நீங்கள் பார்க்குறது. இதுவும் ஒரு அஞ்சு அடிக்கு மேலே இருக்குது. நல்லா பெஸ்ட்டான ஒன்று. அடுத்தது பார்த்திங்கன்னா வெள்ளை மக்காச்சோளம் போட்டிருக்கோம். இது வந்து இன்னும் நம்ம ஃபஸ்ட் கட்டிங் பண்ணலை. இதோட ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலுலேருந்து நாலரை அடி வரும். நல்லா சாப்பிடுது கால்நடைகள் வந்து ஒரு ரொம்ப பெஸ்ட்டான ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த வெள்ளை சோளம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா செகண்ட் கட்டிங்கு. நல்லா தூர் வெடித்து வருதுங்க. கிட்டத்தட்ட இது வந்து நம்ம ஒரு பத்து சென்ட் வரைக்கும் போட்டிருக்கோம். நல்ல ஈல்டு இருக்குது. அடுத்தபடியாக பார்த்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஜிஞ்சுவா கிராஸ். இது வந்து நம்ம நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர்கிட்ட இருந்து வாங்கி நடவு பண்ணோம். ரெண்டரை மாதம் ஆகுது. கிட்டத்தட்ட மூன்றரை அடி கிட்ட வருது. இது வந்து சுத்தமாக சொன்னியே இல்லைங்க. ஆடுக்கு வந்து நல்ல ப்ரோட்டீன் வந்து இது வந்து பால் மாட்டுக்கு நல்லா கொடுக்கலாம். ஆட்டுக்கு வந்து நல்ல வெயிட் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். இது வந்து நம்ம விதைக்காக தான் விட்டு வச்சுருக்கோம். நல்லா இருக்குது. வந்து சூப்பர் நேப்பியரை விட ஜிஞ்சுவா கிராஸ் வந்து ரொம்ப ஹை ப்ரோட்டீன். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து மல்பெரி பட்டுப்பூச்சி தழைன்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து ஆட்டுக்கு தான் நம்ம போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கரணைக்கு மேலே வாங்கிட்டு வந்து நம்ம நடவு செஞ்சுருக்கோம். இப்போ தான் வந்து ரெண்டு மாதம் ஆகுது. இதெல்லாம் களை எடுக்க நேரம் இல்லை, அதனால் இப்படி இருக்குது. நல்லா கிட்ட வந்து பார்த்திங்கன்னா தெரியும் ஒரு ஒரு கரணைக்கும் நம்ம எவ்வளோ கேப் விட்டுருக்கோம், எப்படி வளர்ந்து வந்திருக்குன்னு பார்க்கலாம். இதை பாருங்கள், ஒரு அடிக்கு ஒரு அடிக்கு கேப் விட்டு நட்டிருக்கோம். இந்த பட்டுப்பூச்சி தழை வந்து ஆடு சாப்பிட்டுச்சுன்னா நமக்கு புண்ணாக்கே தேவையில்லைங்க. இந்த அடுத்தபடியாக கோஎஃப்எஸ் இருபத்தொம்போது போட்டிருக்கோம். இது ஆல்ரெடி நம்ம பண்ணையில் இருக்குது, இருந்தாலும் இன்னும் ரெண்டு தேவைன்னு போட்டிருக்கோம்.